அதாவது கேப்டன் இல்லவே இல்லை என்று போட்டாங்க. கேப்டனே இன்னும் இல்ல அப்படின்னு போட்ட ஊடகங்கள் மத்தியில கட்சி வேஷ்டி கட்டி வந்தாரா, ஸ்டேஜ்ல உட்கார்ந்தாரா? அப்ப நீங்க சொன்னது உண்மையா, நான் சொன்னது உண்மையா?
நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் 17 கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
ட்ரெக்கியாட்டமி போடப்பட்டிருக்கிறது, செயற்கை சுவாசம் தரப்பட்டிருக்கிறது, கேப்டன் வென்டிலேஷன்ல இருக்கிறாரு. ஏன் இந்த மாதிரி வதந்திகளை ஏன் போடுறீங்க? நான் பதிவு போடுறேன், தலைமை கழகம் அறிவிக்கிறோம், நான் வீடியோ பதிவு போடுறேன், அவர் கூடயே பக்கத்துல உட்கார்ந்தா நான் பதிவு போடுறேன், அப்பயும் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்புறம் அவரோட போட்டோ எடுத்து போடுறேன், அதுவும் பழைய போட்டோன்றீங்க. ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியும். உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனா இப்படிதான் சொல்வீங்களா? பல சவால்கள், அதாவது கூடையே இருந்து கேப்டன் சந்திச்ச துரோகங்கள். எதிர்கட்சி தலைவரான 3 மாதத்தில் அவர் யாரெல்லாம் நம்பி எம்எல்ஏ பதவி கொடுத்தாரோ அவர்கள் எல்லாம் கேப்டன் முதுகுல குத்திட்டு அவர்கள் செய்த துரோகம், கேப்டனுக்கு கொடுத்த அந்த வலிதான் இன்னைக்கு அவரை ஹெல்த் கண்டிஷன்லயும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. ஆனா எம்ஜிஆர் தான் கேப்டனுக்கு என்னைக்குமே குரு, ரோல் மாடல். அதுக்காக தான் அவரோட ஸ்டாச்சு நாங்க இங்க வச்சிருக்கோம். அது போல ஒரு பெண் தலைவராக என்னுடைய ரோல் மாடலாக புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை நான் எடுத்துக்கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே காசை கொடுத்து அதை சரி பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க 5000 6000 இந்த 1000 இலவசம் தயவு செஞ்ச மக்களுக்கு கொடுத்து இனிமேல ஏமாத்தாதீங்க. ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கிட்ட ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் நான் இந்த நேரத்துல வைக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயங்களை, வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் என்பதை இந்த நேரத்துல ஒட்டுமொத்த நிர்வாகிகள் சார்பாக உங்களுக்கு நான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். ஏன்னா கேப்டனை பத்தி தவறான ஒரு 15 நாள் செய்தி ஒட்டுமொத்த உலகத்தையும் இன்னைக்கு உலுக்கி எடுத்திருக்கிறது. நேத்தா நீங்க வரும்போது கண்ணீர் விடுறாங்க பெண்கள், கண்ணீர், அதை மட்டும் போக்கஸ் பண்றீங்க. ஏன் பண்ணாங்க? அதாவது கேப்டன் இல்லவே இல்லை என்று போட்டாங்க. கேப்டனே இன்னும் இல்ல அப்படின்னு போட்ட ஊடகங்கள் மத்தியில கட்சி வேஷ்டி கட்டி வந்தாரா, ஸ்டேஜ்ல உட்கார்ந்தாரா, தீர்மானம் வாசிக்கிற வரைக்கும் இருந்தாரா, எனக்கு பதவி அறிவிச்சாரா? அப்ப நீங்க சொன்னது உண்மையா, நான் சொன்னது உண்மையா என்ற கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கிறேன். அப்போ நான் வந்து மழை வெள்ளம் பாதிச்ச உடனே அன்னைக்கு சொல்றேன் பிரஸ் மீட்ல, அங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது உங்களுக்கு அறிவிச்சுட்டு தான் நாங்க டிஸ்சார்ஜ் ஆகும்னு அவ்வளவு ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்டா நான் சொல்றேன். அன்னைக்கு நைட்டே புதிய தலைமுறை யார் இங்க இருக்கீங்கன்னு தெரியாது, டிஸ்சார்ஜ் ஆயிட்டாருன்னு போடுறீங்க. நான் பார்த்தசாரதிக்கு சொல்லி உடனே நிறுத்த சொல்லி, இது தவறான செய்தி, கேப்டன் மண்டே தான் டிஸ்சார்ஜ் ஆகிறாருன்னு உடனே எல்லா சேனலையும் டிஸ்சார்ஜ் ஆயிட்டார் ஆயிட்டார் ஆயிட்டாருன்றாரு.
இல்ல, அவங்க போட்ட உடனே மத்த சேனல்ஸ் இல்ல, நான் அப்புறம் பார்ட் சார் தான் பேசினாரு இல்லைங்க, டிஸ்சார்ஜ் ஆகல, தவறான செய்தியை போடாதீங்க. மண்டே நாங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது தலைமை கழகமும் ஒரே நேரத்துல அறிவிச்சோம், மியாட் மருத்துவமனையும் அறிவிச்சாங்க. சரிங்களா? ட்ரெக்கியாட்டமி போடப்பட்டிருக்கிறது, செயற்கை சுவாசம் தரப்பட்டிருக்கிறது, கேப்டன் வென்டிலேஷன்ல இருக்கிறாரு. ஏன் இந்த மாதிரி வதந்திகளை ஏன் போடுறீங்க? நான் பதிவு போடுறேன், தலைமை கழகம் அறிவிக்கிறோம், நான் வீடியோ பதிவு போடுறேன், அவர் கூடயே பக்கத்துல உட்கார்ந்தா நான் பதிவு போடுறேன், அப்பயும் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்புறம் அவரோட போட்டோ எடுத்து போடுறேன், அதுவும் பழைய போட்டோன்றீங்க. ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியும். உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனா இப்படிதான் சொல்வீங்களா? நம்ம எல்லாருக்கும் மனித நேயம் இருக்குல்ல, எல்லாரும் ஒரு குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம்ல, எல்லார் வீட்லயும் அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்காங்கல்ல, ஏன் ஒரு சின்ன ஒரு மனித நேயத்தோட நடந்துக்கல? கேப்டன் அப்படி என்ன உங்களுக்கு செஞ்சிருக்காரு? நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு தானே தலைவர் நினைச்சிருக்காரு. அதனால எதுவா இருந்தாலும் எங்களை கேளுங்க. எல்லாம் பாருங்க, எவ்வளவு பேர் எங்களை சுத்தி இருக்காங்க. ஒரு போன் கண்ணு என்ன அப்படின்னு கேட்டா என்ன? அது தப்பான செய்தியை தயவு செஞ்சு போட வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். எதுவாக இருந்தாலும் எங்க கிட்ட பிராங்கா கேளுங்க, நான் உண்மையை தான் உங்ககிட்ட சொல்வேன். உங்களை கிட்ட மறைக்கணும், உங்ககிட்ட இருந்து அதை வந்து மாத்தி சொல்லணுன்ற அவசியம் என்றைக்கும் எங்களுக்கு கிடையாது. என்ன அங்க ஆக்சுவலோ அதை உங்களுக்கு சொல்லுவோம், சரிங்களா? மிகப்பெரிய பாடங்களை, மிகப்பெரிய வலிகளை, மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களை எல்லாம் நாங்க எதிர்கொண்டிருக்கோம். கேப்டனும் நானும் நடிகராக இருந்த வரைக்கும் வெறும் சினிமா துறையில் மட்டுமே நாங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ கேப்டன் எல்லாருக்கும் பொதுவானவராக, எல்லாராலும் விரும்பப்படக்கூடியவராக இருந்தார். எப்போது கேப்டன் கட்சி என்று வந்தாரோ அப்ப அத்தனை பேரும் கேப்டனுக்கு எதிராளியாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை வந்தது. அத்தனை எதிர்ப்புகளையும் சவால்களையும் சந்தித்து எதிர்நீச்சல் போட்டே கேப்டன் தன்னுடைய பயணத்தை திரையுலகிலும் சரி அரசியலிலும் சரி பயணிச்சாரு. அதற்கான வெற்றியை மக்களும் கொடுத்தாங்க. என்ன ஒரு சின்ன எங்களுக்கு ஒரு செட்பேக், கேப்டனுடைய ஹெல்த்ல ஒரு சின்ன ஒரு செட்பேக் இருந்ததுனால இன்றைக்கு எல்லாருக்கும் ஒரு ஐயம், இது எப்படி இவங்க வழி நடத்த முடியும், எப்படி இது செல்லும் அப்படின்னு. ஆனால் நிச்சயமாக உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், கேப்டனுடைய ஆணைக்கிணங்க அவருடைய ஆசீர்வாதத்தோட தான் நாங்க ஒவ்வொரு நாளும் தொடங்குறோம். 2011 வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாருடனும் கூட்டணி இல்லாமல் தனியாக களம் கண்ட வரை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அபரீதமான ஒரு வளர்ச்சி சக்தி எல்லாருக்கும் தெரிய வந்தது. ஏன்னா ஒட்டுமொத்தமான வாக்கு வங்கியும் சிங்கிளா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு கிடைத்த போது முதல் தேர்தலில் 8.33 அதுக்கு அடுத்து 10.38% வாங்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய சக்தியா தெரிஞ்சது. 2011க்கு பிறகு நாங்கள் கூட்டணி என்று சென்ற பிறகு நாங்கள் போட்டியிடும் தொகுதிகளை தவிர மற்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கை இதுல சேராதது. அப்போ கேப்டனும் சரி பல சவால்கள், அதாவது கூடையே இருந்து கேப்டன் சந்திச்ச துரோகங்கள், எதிர்கட்சி தலைவரான 3 மாதத்தில் அவர் யாரெல்லாம் நம்பி எம்எல்ஏ பதவி கொடுத்தாரோ அவர்கள் எல்லாம் கேப்டன் முதுகுல குத்திட்டு அவர்கள் செய்த துரோகம், அதற்கு பிறகு நடந்த ஒவ்வொரு விஷயமும் ஒரு பெரிய ஒரு சர்க்கிளை கேப்டனுக்கும் தேமுதிகவுக்கும் கொடுத்துச்சு. அன்னைக்கு கொடுத்த அந்த கேப்டனுக்கு கொடுத்த அந்த வலிதான் இன்னைக்கு அவரை ஹெல்த் கண்டிஷன்லயும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. ஆனா கேப்டன் வந்து யாருடனும் கூட்டணி வைக்க கூடாது என்ற உறுதியோடு இருந்தார். ஆனா கூட்டணி வச்சோம், எதிர்கட்சி தலைவரான ஆனோம். அதற்கு பிறகு வந்த கூட்டணிகள் சரியாக அமையல. எப்பவுமே அரசியலையும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெறுவது ஒண்ணுதான் வரலாறா இருக்கும். நாம சந்திக்கிற தோல்விகளோ நாம் சந்திக்கின்ற எதிர்ப்புகளோ வரலாறாக மாறாது. அதனால இதுவரைக்கும் நாங்கள் வெற்றிகளையும் பார்த்துட்டோம், தோல்விகளையும் பார்த்துட்டோம். இனி வருங்காலம் எங்களை நம்பி இருக்கின்ற கோடான கோடி தொண்டர்களுக்காக நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றி வியூகம் ஒன்றே மட்டுமே அமைப்போம். அதில் நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெண்ணாக பெண்ணின் கஷ்டத்தை பெண்கள் தான் உணர முடியும். நான் உறுதியா அதை சொல்றேன். அதற்கு நமக்கு ஒரே உதாரணம், இன்னைக்கு நீங்க யார ரோல் மாடலா எடுத்துக்கிறீங்க? ஒரு பாலிடிக்ஸ்ல இன்னைக்கு நான் இருக்க ஒரு லேடியா உங்களுடைய ரோல் மாடல் யாருன்னு பல பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. நான் இந்திரா காந்தி அம்மையாரை சொல்லலாம், மம்தா பானர்ஜியை சொல்லலாம். ஆனா அவங்க எல்லாம் நமக்கு அறிமுகம் ஆகாதவர்கள், அடுத்த மாநிலங்கள்ல இருக்கிறவங்க. இங்க தமிழ்நாட்டுல நம்ம கூடிய வாழ்ந்த ஒரு டைனமிக் லேடி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் பெண்களுக்காக எத்தனையோ விஷயங்களை அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க சந்திக்காத சவால்கள் இல்லை, அவங்க எல்லாத்தையும் எதிர்கொண்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சோ கேப்டன் எப்படி எம்ஜிஆர் தான் கேப்டனுக்கு என்னைக்குமே குரு, ரோல் மாடல். அதுக்காக தான் அவரோட ஸ்டாச்சு நாங்க இங்க வச்சிருக்கோம். அது போல ஒரு பெண் தலைவராக என்னுடைய ரோல் மாடலாக புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை நான் எடுத்துக்கொள்கிறேன். அவருடைய தைரியம், கம்பீரம், முடிவெடுக்கும் திறன் அத்தனையும் நிச்சயமா நான் ஒவ்வொரு நாளும் அவங்கள பார்த்திருக்கேன். நிச்சயம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கழகத்தில் இருக்கும் அத்தனை பெண்களுக்கும் இன்னும் அதிகமாக பொறுப்புகளை நாங்கள் வழங்க இருக்கிறோம். என்னை சுற்றி பெண்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புகளை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, தமிழகத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த தாய்மார்களுக்கும் என் அன்பு சகோதரிகளுக்கும் எப்படி நீங்க எல்லாரும் கேப்டன் மேல மிகப்பெரிய ஒரு பற்றும் நம்பிக்கையும் வச்சிருந்தீங்களோ, உங்கள் வீட்டு பிள்ளையாகவே தலைவரை ஏற்றுக்கொண்டீர்களோ, அந்த அன்புக்கும் பாசத்திற்கும் முதலில் நான் தலை வணங்குறேன். அதே போலதான் அண்ணி என்றால் வேற இல்ல, அண்ணனின் பாதிதான் அண்ணி என்பதை என் சகோதர சகோதரிகள் உணர்ந்திருப்பீங்க. என்றைக்கும் பெண்களுக்கு நான் முழு பக்கபலமாக இருந்து தமிழ்நாட்டின் அனைத்து பெண்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையினாலும் முதல் ஆளாக நான் களம் காண்பேன், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம இல்ல, அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை இன்றைக்கு வரைக்கும் அது நடக்கல. பட் நீங்க யாரெல்லாம் தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிகள் இருக்கோ, யாரெல்லாம் லீடர்ஸ் இருக்காங்களோ அவர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு நான் பொதுச் செயலாளராக பதவியேற்றதற்கு நேரிலும் போன்லயும் வாட்ஸ்அப், பேஸ்புக் மூலமாக எங்களுக்கு ட்விட்டர் மூலமாக வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. எல்லா தலைவர்களுமே எங்கள் கழக நிர்வாகிகளோடு தொடர்புல தான் இருக்காங்க. அந்த தேர்தல் நேரம் வரும் பொழுது அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நிச்சயமாக உங்களுக்கு நாங்க தருவோம். அனைத்து தலைவர்களும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நட்புடன் தான் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சேன். உண்மைதாங்க, அது நான் ஏத்துக்கிறேங்க. அவங்க சொல்றது உண்மை. நம்ம ஏன் அடுத்த மாநிலத்துக்கிட்ட போய் கையேந்தணும்ன்ற நானும் கேள்வி கேட்கிறேன். ஒரே ஒரு நாள் மழை, நம்ம எல்லாரும் சென்னையில தான் இருக்கோம். ஒரே ஒன் டே லிட்ரலி ஒரே ஒரு நாள் மழை சென்னை தாங்குச்சா? யோசிச்சு பாருங்க. கடவுள் நமக்கு மழையை வரமா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கடந்த 6 மாசமா நாம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு வேண்டியதுக்கு விட சர்ப்ளஸ் ஆஃப் வாட்டர் நம்மளுக்கு தன் ரெயின் மூலமா கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. இதை சேமிக்கின்ற திறன் நமது அரசுக்கு இல்லை, தூர்வாரப்படுவதில்லை. வருகின்ற மழை நீரை எப்படி சேமிக்கணும், அதை எப்படி மக்களுக்கு பயன்படுத்தணும் என்கின்ற ஒரு திட்டமிடுதல் இங்கு இல்லை. தொலைநோக்கு பார்வையோடு எந்த விதமான திட்டமோ எதுவுமே இங்க கிடையாது. இப்போ அத்தனை தண்ணீரும் எங்க போயிட்டு இருக்கு? கடல்ல போய் வீணா கலந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் சரியான முறையில தூர்வாரப்பட்டு தடுப்பணைகள் அமைச்சு குளம், ஏரி, அதே மாதிரி டேம்ஸ் எல்லாம் நல்லபடியாக நீங்க தூர்வாரி அந்த வாட்டரை நம்ம சேமிச்சாலே யாரையும் நம்ம போய் கேட்கவும் வேணாம், யார்கிட்டையும் நாம் கையேந்தவும் வேண்டாம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. உறுதியா நான் சொல்றேன். கர்ம வீர காமராஜர் வந்து அணையை கட்டினாரு. அதுக்கப்புறம் என்ன அணைகள் இங்கு தமிழ்நாட்டுல கட்டப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வியை உங்க முன்னாடி நான் கேட்கிறேன். நீங்க எல்லாம் அறிவாளிகள், படித்தவர்கள். தமிழ்நாட்டின் அனைத்து வளங்களும் காக்கப்பட வேண்டும் என்பதுல பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கும் அத்தனை உரிமையும் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய கனிம வளங்கள் சூறாடப்படுகிறது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அத்தனை கனிம வளங்களும் இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அளவு மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை என்று ஒரு புறம். அப்போ அந்த நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு அரசு அதற்கான எந்த திட்டமிடலும் இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்றேன், சரியான திட்டமிடல் இருந்தால் யார்கிட்டையும் தமிழ்நாடு கையேந்த வேண்டிய அவசியம் நிச்சயம் இருக்காது. இதற்கான திட்டத்தை வகுக்க வேண்டியது யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
எதுங்க? இல்ல, அப்படி கிடையாது. நான் என்ன சொல்றேன், நம்மளே தன்னிறைவு பெற்றா நம்ம ஏன் அடுத்த ஆள் கிட்ட கையேந்தணும்? அதுதான் என்னுடைய கேள்வி. நமக்கே சர்ப்ளஸ் வாட்டர் கிடைக்குது, நம்ம ஏன் அடுத்த மாநிலத்துக்கிட்ட போய் கையேந்தணும்? அதுதான் என்னுடையது. அதுக்கப்புறம் நமக்கான உரிமையை கேட்டு பெறுவோம், அது மாற்று கருத்து கிடையாது. நமக்கான திட்டமிடல் என்ன இருக்கிறது, நமக்கான வியூகம் என்ன இருக்கு, நமக்கான பிளான்ஸ் என்ன இருக்கு, ஒரு விவசாயத்திற்கு, ஒரு குடிதண்ணீருக்கு, ஒரு தொழிற்சாலைகளுக்கு நமக்கு வேண்டிய தண்ணீரை சேமிக்கின்ற அளவு தமிழ்நாட்டுல எல்லாமே இருக்கா? ஒரே நாள்ல எல்லா ஏரிகளையும் திறந்து விடுறாங்க, ஒரே நாள்ல அத்தனை தண்ணியும் போய் கடல்ல கலக்குது. அப்ப என்ன இங்க திட்டமிடுதல் இருக்கு? அதைத்தான் நான் கேட்கிறேன். நமக்கான திட்டங்களை கரெக்டாக அமைத்து விட்ட பிறகு நமக்கான உரிமைகளை கேட்டு பெறுவோம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதாவது நாளைக்கு முதலமைச்சர் அவர்களால் 6000 ரூபாய் ஒட்டுமொத்தமாக மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தரப்படுவதாக நான் பார்த்தேன். இது வந்து அவங்க ஒன்லி 4 டிஸ்ட்ரிக்ட் கொடுக்குறாங்க. அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், இதுக்கு மட்டும்தான் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கும் கரையோரங்களில் இருக்கும் கடற்கரையோரம் இருக்கின்ற எல்லா மாவட்டங்களுமே இதுல பாதிச்சிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனா இந்த 6000 ரூபாய் என்பது இந்த 4 மாவட்டங்களுக்கே சரிசமமாக பாகுபாடு இல்லாமல் உண்மையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் போய் சேருகிறதா என்பது இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நான் ஏன் இதை சொல்றேன்னா, பெண்களுக்கான மாதம் 1000 ரூபாய் திட்டத்தை அறிவித்தது திமுக அரசு தேர்தலுக்கு முன்பு. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க சொல்வது, அப்போ வந்து எல்லாருக்கும் என்று சொன்னாங்க, இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதியுடையவர்களுக்கு என்று சொல்றாங்க. அப்போ பெண்கள் எல்லாருமே என்ன தகுதியை இவங்க எதிர்பார்க்கிறாங்க என்ற கேள்விதான் வருது. ஒரு திட்டத்தை நாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வகையிலும் நம்ம யோசிக்கணும். ஒரு திட்டத்தை நாம் அறிவிச்சுட்டா அதுல இருந்து நம்ம பின்வாங்க கூடாது. அப்போ ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கை நிச்சயமாக சரிந்துவிடும். அதனால இந்த 6000 ரூபாய் உண்மையில் பாதிக்கப்பட்ட வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற ஒட்டுமொத்த ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் எந்த பாகுபாடு இல்லாமல், கட்சி பாகுபாடு இல்லாம கண்டிப்பாக போய் சேரணும். இதை சரியாக செய்து முடித்த பிறகு மற்ற ஸ்டேட், அதாவது மற்ற கடலோரம் இருக்கின்ற மாவட்டங்களுக்கும் விவசாய நிலங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும், அதே போல தொழிற்சாலைகள் மூலம், ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து வேலைகளை இழந்திருக்காங்க, மீனவர்கள் வேலை இழந்திருக்காங்க, எல்லாருக்குமான அந்த உரிமை தொகை சேரணும் என்பதுதான் தேமுதிகவினுடைய நிலைப்பாடு. அதனால நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே காசை கொடுத்து அதை சரி பண்றாங்க. அதுவே எனக்கு வந்து தவறான ஒரு வழி நடத்தல் தான் என் மனசுல படுது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சென்னையில இருக்கோம். நான் வந்து எல்லா இடத்துக்கும் நேரடியா நான் போய் பார்த்தேன். என் மனசு ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயத்த உங்க முன்னாடி நான் பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எல்லா இடங்களுக்கும் நான் நேரடியாக போய் பார்க்கும்போது ஒவ்வொருவரும் என் கையை பிடிச்சி என் சகோதரிகள் அவங்க வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. வாங்கம்மா, எங்க நிலைமைய பாருங்கம்மா எப்படி இருக்குது. ஏதோ ஒரு 1000 ரூபாய் நீங்க கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு ஒரு 6000 ரூபாய் கொடுத்துட்டீங்க அப்படின்றது மட்டும் யாருக்கும் இங்க முழு திருப்தி கிடையாது. அவங்க எல்லாம் சிறுக சிறுக குருவி சேர்த்தாப்புல ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷின், ஒரு கிரைண்டரு, அந்த சின்ன ஒரு இடத்துக்குள்ள அவங்க வச்சு எதை குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த தண்ணி வந்த உடனே அந்த வீடு ஃபுல்லா போய் அந்த தண்ணி ரெயின் வாட்டர் போன உடனே ஒட்டுமொத்த வீட்டு உபயோகங்களை அவங்க எல்லாரும் இழந்திருக்காங்க. ஒரு பீரோவுல அவங்களுக்கான துணிமணிகள், அவங்களுக்கான ஏதோ ஒரு தொகை, ஒரு நகை நட்டு எல்லாமே இன்னைக்கு அவங்க இழந்திருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க 5000 6000 இந்த 1000 இலவசம் தயவு செஞ்ச மக்களுக்கு கொடுத்து இனிமேல ஏமாத்தாதீங்க. சோ இதெல்லாம் வந்து வேண்டாம்னு நான் சொல்றேன். அந்த காசை வச்சு சரியான திட்டமிடுதல் செய்து இனி வருங்காலங்கள்ல ஒரு சிங்கப்பூருக்கு இணையான சென்னை, அதே போல சிங்கார சென்னை எல்லாம் டைலாக் பேசினவங்க தான் திமுக காரங்க. ஏன் அது மாதிரி கொண்டு வர முடியல? இன்னைக்கு சிங்கப்பூர் மாதிரி இருக்கா நம்ம சென்னை? சொல்லுங்க, பத்திரிகையாளர்களாகி நீங்க சொல்லுங்க, ஒரு சிங்கார சென்னையா இருக்கா நம்ம சென்னை? இல்லையே. வெறும் வாய் வார்த்தைகள், வாயிலே வடை சுடுவாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்கதான் அதை அதிகதி சொல்லுவாங்க. இன்னைக்கு உண்மையிலேயே வாயில வடை சுடுற கட்சியா திமுக தான் இருக்கு. ஏன் இன்னைக்கு சிங்கார சென்னை உங்களால கொண்டு வர முடியல? சிங்கப்பூருக்கு இணையான சென்னை ஏன் கொண்டு வர முடியல? இது ஒண்ணு முதல் முறையை நீங்க ஒண்ணு ஆட்சிக்கு வரலையே. கலைஞர் அவர்கள் ஆறு முறை தமிழகத்தின் முதல்வராக இருந்திருக்கார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள் 5 முறை முதல்வராக இருந்திருக்காங்க. ஏன் சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இங்க இருக்கின்ற சாதாரண ஒரு விஷயம், மழை நீர் வடிகால சரியா சிஸ்டம் செய்ய முடியல அப்படின்னா இது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தலைகுனிவு என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன். அதற்கான பதிலை சொல்ல வேண்டியது நடிகர் விஜய் அவர்கள், premalatha vijayakanth கிடையாது, சரிங்களா? அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரா இல்லையா, என்ன அவங்களுடைய பிளான் எல்லாமே எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எதுவுமே தெரியாமல் அதற்கான பதிலை நான் சொல்லுகின்ற நிலையில இல்லை. இந்த கேள்வியை நீங்கள் நடிகர் விஜயிடம் கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.